மாவீரர் நாள் November 27. Lieutenant colonel Kumarappa, lieutenant colonel Pulendran உட்பட 12 வேங்கைகளின் சதுக்கமாக விளங்குகின்ற தீருவில் வல்வெட்டித்துறை நினைவு சதுக்கத்திலே 2024ஆம் ஆண்டு மாவீரர் தின நிகழ்வு இப்போது நினைவு கூறப்பட இருக்கிறது. பல திசைகளிலிருந்தும் தங்கள் இன்னுயிர்களை தியாகம் செய்த மாவீர செல்வங்களை அங்கு நினைவு கூர்வதற்காக நம் தேசத்து உறவுகள் எழுச்சி கொண்டு உணர்வுபூர்வமாக இன்றைய தினம் இங்கு வருகை தந்திருக்கிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இப்போது நாங்கள் உள்நுழையப் போகிறோம். உடைமை இழந்தோம், உறவுகளை இழந்தோம், எங்கள் உணர்வுகளை நாங்கள் இழக்கவில்லை என்பதை பறைசாற்றும் முகமாக ஈழத்தில் இருக்கக்கூடிய வல்வெட்டித்துறை தீருவில் நினைவு சதுக்கத்திலே இப்போது மாவீரர் தினம் நினைவு கூறப்பட இருக்கிறது. எழுச்சி கொண்ட மண், வீரம் செறிந்த மண், வல்வெட்டித்துறை மண் அங்கே எழுச்சி கொண்டிருக்கிறது. சந்தன பேழையில் உறங்குகின்ற மாவீர செல்வங்களை நினைவுபடுத்தி வீரகாவியமான எங்களுக்காக தன்னுயிர்களை தியாகம் செய்த தியாகச் செம்மல்களை நினைவு கூறுகின்ற ஒரு மாவீரர் நாள் இந்த முறை எவ்வித கெடுபிடிகளுமின்றி உணர்வுபூர்வமாக மக்களின் மனங்களை மதிக்கக்கூடிய வகையிலே இந்த மாவீர தினம் இன்று எழுச்சி கொண்டிருக்கிறது. தமிழர் தாயகம் எங்கும் இந்த எழுச்சியான மாவீரர் நினைவு நாளை அனுஷ்டிக்கிற காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
வேற படங்கள் செய்தது.
வீறு கொண்ட தமிழினமாய் எம் இனத்தின் விடியலுக்காய் தன்னுயிர்களை தியாகம் செய்த தியாகச் செம்மல்களை நினைவுபடுத்த தமிழர் தேசமெங்கும் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்க எழுச்சி பூர்வமான ஒரு மாவீர தினம் இந்த ஆண்டு சிறப்பாக இடம்பெறுகிறது. உடைமைகளை இழந்தோம், உறவுகளை இழந்தோம், உணர்வுகளை நாங்கள் இழக்கவில்லை என்ற ஒரு வீரம் செறிந்த வல்வெட்டித்துறை மண்ணிலிருந்து ஒரு உணர்வுபூர்வமான இந்த மாவீரர் நாளை அனுஷ்டிக்கிற காட்சியை பார்க்கிறோம். அழுதழுது எங்கள் வீடுகளிலிருந்து புலம்புகின்ற நாங்கள் ஒரு நாள் எங்கள் உறவுகளை நினைவுபடுத்திக் கொள்ள இந்த நாள் எங்கள் சொந்தங்களை நினைவுபடுத்திக் கொள்ளுகின்ற நாளாக அமைந்திருக்கிறது. சந்தன பேழையில் உறங்குகின்ற எங்கள் வீர காவியர்களை நினைக்கின்ற மாதமாக இந்த கார்த்திகை மாதம்.
வீர காவியமான மாவீரச் செல்வங்களின் முதன்மை ஈகைச் சுடரினை இளம்புலி சுதா அவர்களுடைய தாயார் முதன்மை சுடரினை ஏற்ற இருக்கின்றார். உணர்வு பூர்வமாக உடமை இழந்தோம், உறவுகளை இழந்தோம், உணர்வுகளை நாம் இழக்க மாட்டோம் என்று வல்வெட்டித்துறை தீருவில் நினைவு சதுக்கத்திலே தங்கள் தங்கள் உறவுகளை அங்கே நினைவு கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். சந்தன பேழையில் உறங்குகின்ற அந்த வீரச் செம்மல்களை அங்கே நினைவுருகி மனமுருகி அங்கே அஞ்சலிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நவம்பர் 27 மாவீரர் நாளில் உணர்வெழுச்சியுடன் இந்த மாவீரர் நாளில் இந்த நிகழ்வை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போது இந்த கணம் மாலை 6:05 அளவில் இளம்புலி சுதா அவர்களினுடைய தாயார் முதன்மை சுடரினை ஏற்றுகின்ற காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். 6:05 அளவில் ஆலயத்தினுடைய மணி ஒலிக்க எமது உணர்வுபூர்வமான எமது உறவுகள் அங்கே தங்களுடைய முன்னே வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஈகைச் சுடரினை ஏற்றுகின்ற காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். எங்கள் தேசத்தின் விடுதலைக்காக இன்னுயிர்களை தியாகம் செய்த தியாகச் செம்மல்கள் அங்கே சந்தனப்பழையில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் விழித்தெழுகின்ற பொழுதாக இந்த பொழுது அமைந்திருக்கிறது. வல்வெட்டித்துறை தீருவில் நினைவு சதுக்கம், சிவப்பு மஞ்சள் கொடிகள் தமிழரின் அடையாளத்தை பிரதிபலிப்பது போல அங்கு அதனுடைய காட்சிப்படுத்தல் அமைய தங்கள் தங்கள் உறவுகளை இன்னுயிர்களை எமது மண்ணுக்காக அர்ப்பணித்த அந்த வீர மறவர்களை அங்கே நினைவு கொண்டு கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். சின்ன மழலைகள் முதல் பெரியவர்கள் வரை பெற்றெடுத்த பிள்ளைக்காக தாய் அங்கே அழுகின்ற அழுகுரல் கேட்கிறது. சோதரங்களுக்காக அழுகின்ற அழுகுரல் கேட்கிறது. எங்கள் பாச கிடக்கைகளினாலே அழுகிற அந்த பாசக்குரல், ஒரு தாய் தன் பிள்ளைக்காக எப்படி கதறுகிறாள் என்பதை நாங்கள் இந்த மாவீரர் நாளிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
செல்வங்களை இழந்து தவிக்கின்றவர்களும், பிள்ளைகளை இழந்து தவிக்கின்றவர்களும், சோதர்களை இழந்து தவிக்கின்றவர்களும் மனம் விட்டு அழுகின்ற நாளாக இந்த மாவீரர் 27 கார்த்திகை 27 அமைந்திருக்கிறது. சொல்லனா துயரங்களை சுமந்து பலிகளையும் சுமந்த ஈழத்தில் தம் உறவுகளை நினைவுபடுத்துகின்ற நாளாக அங்கே உறவுகள் கூடி அஞ்சலிக்கிற காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். எங்கும் அந்த தீபத்தினுடைய ஒளி பிரவாகமாக காட்சி கொடுக்கிறது. தேசத்தின் விடுதலைக்காக மாவீரர்களாகிய மண்ணுக்காக விதையுண்டு போன தேசத்தின் விடுதலை குரல்கள் எழுகின்ற பொழுது இந்த கணப்பொழுது கண்ணீர் அங்கே கார்முகில் கூடி கண்ணீர் வடிக்கின்ற வேளை எம் இனத்தின் விடுதலைக்காக வெள்ளம் என்றும் பாராமல் அந்த வெள்ளத்தின் நடுவிலே நின்று அந்த தீபங்களை ஏற்றுகின்ற தமிழர்களாக நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம். இந்த ரணங்களையும் பலிகளையும் சுமந்த மண்ணில் எமது உறவுகளுக்காக, எங்கள் சொந்தங்களுக்காக நாங்கள் இந்த நாளை நினைவு கூறுகிறோம். தீபத்தின் ஒளியாக எங்கும் எமது தேசத்தின் விடுதலைக்காக தங்கள் தங்கள் உயிர்களை தியாகம் செய்த வீர மறவர்களை பெற்றவர்கள் மறந்துவிடவில்லை. அங்கே சோதர்கள் மறந்துவிடவில்லை, உறவுகள் மறந்துவிடவில்லை. இந்த மாலை பொழுது ஆனதும் விழிக்கின்ற பொழுது அல்லவா, கார்த்திகை மாதம் கடல் பொங்கிடும் வேளை எங்கள் உறவுகளை நினைக்கின்ற பொழுது வானிலிருந்து அந்த மழை நீர் கூட மண்ணை முத்தமிடுகின்ற வேளை எங்கள் உறவுகளை நாங்கள் நினைக்கின்ற கணப்பொழுது தேசத்தின் குரலாக, தேசத்தின் விடிவுக்காக விடிவெள்ளிகள் வானில் ஒளிர்வது போல எங்கள் உடைமைக்காகவும் எங்கள் உறவுகள் தங்களை அர்ப்பணித்த அந்த நல்ல நாள், எங்கள் வீர மறவர்களை நினைக்கின்ற பொன்னாள் இந்த மாவீரர் நாள். பெற்ற தாயின் புலம்பல் தினம் தினம் நெஞ்சை வருடிய அந்த நினைவுகளை சுமந்து அங்கே ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஒரு தாய் தன் மகன் வரவுக்காக பூக்கொத்துக்களை அங்கே ரணங்களோடும் பலிகளோடும் சுமந்து மகனுக்கு சொரிந்திருக்கிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். களமாடிய மகன் மீண்டு வருவானா என்று எதிர்பார்த்திருந்த தாய்க்கு கிடைத்த அந்த வெகுமதி, அவனை நினைக்கின்ற ஒரு நாளாக இந்த மாவீரர் நாள்.
உடைமைகளை இழந்தோம், உறவுகளை இழந்தோம், உரிமையை இழக்கலாமா என்று தமிழினம் ஒன்றுபட்டு நிற்கிறது. எழுச்சியான மாவீரர் தின நிகழ்வு வல்வெட்டித்துறை தீருவில் நினைவு சதுக்கத்திலே.